அனைவருக்கும் வணக்கமா நம்ம இன்னைக்கு ஒரு நல்ல பதிவு தான் பார்க்க போகிறோம் ஒரு எளிமையான ஒரு பரிகாரம் தான் எல்லாருக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை தான் எவ்வளவு தான் நம்ம பணம் சம்பாதிச்சாலும் அது நம்ம கையில் நிற்க மாட்டேங்குது சரியான டைம்க்கு நம்ம கஷ்டம் இருக்கிறப்ப நம்ம பணம் நம்மக்கிட்ட இருக்க மாட்டேங்குது அப்படிங்கிற சமயத்தில் நமக்கு ரொம்ப மனக்கஷ்டங்கள் வந்துக்கிட்டே இருக்கும் இதனால தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் வீட்டில் நடந்துக்கிட்டே இருக்கும் அந்த மாதிரி இருக்கிறப்ப நம்ம இந்த மாதிரி ஏதாவது ஒரு பரிகாரத்தை செஞ்சு அதுக்கான பலனை நம்ம அடையலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பரிவரை அவங்களுக்கு போடுறேன் இது ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரம் தான் இதுக்காக நீங்கள் எதுவுமே அதிகமாக செலவு செய்ய தேவையில் நான் போடுற ஒவ்வொரு பரிகாரமும் ரொம்ப எளிமையாக இருக்கும் உங்கள் வீட்டில் இருக்கிற பொருட்களை தான் பரிகாரம் இருக்கும் சரி இப்போ நம்ம இதை என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா வளர்பிரையில் வர்ற வெள்ளிக்கிழமையில் இந்த பரிகாரம் வந்து நம்ம பதினோரு வாரம் செய்யணும் நான் முன்னாடியே சொல்லிடுறேன் இந்த பதினோரு வாரமும் எந்த தடங்களும் இல்லாம பார்த்துக்கிற மாதிரி செய்யுங்க அதாவது பதினோரு வெள்ளிக்கிழமை நீங்க செஞ்சாலும் செய்யலாம் நடுவில் பெண்களுக்கான பிரச்சனைகள் வரும்போது கொஞ்சம் அது நம்ம அடுத்த வாரம் அதை க தொடர்ந்து செஞ்சுக்கலாம் ஆனால் கூடுமான வரைக்கும் பதினோரு வாரங்கள் நம்ம செஞ்சிட்டோம் அப்படின்னு சொன்னா நிறைய பலன்கள் இதில் கிடைக்கும் முதல்ல பார்க்குறது என்னன்னா நம்ம வீட்டில் இருக்க பண கஷ்டம் அப்படிங்கிறது கண்டிப்பா உங்க கண் கூடாவே நீங்க பாப்பீங்க கிட்டே வரும் சரி இப்ப நம்ம பரிகாரத்தை பார்ப்போம் வெள்ளிக்கிழமை அதுவும் வளர்புறையில அமாவாசைக்கு அப்புறம் வர்ற வெள்ளிக்கிழமையே எடுத்துக்கோங்க காலையிலே இதை செய்கிறதுங்கிறது ரொம்பவே விசேஷம் எந்த ஒரு பரிகாரம் நம்ம செய்கிறதா இருந்தாலும் நம்ம பிரம்மமுகூத்தரில் செஞ்சோம் அப்படின்னு சொன்னோம்னா நம்ம மனசும் ஒரு மாதிரி அமைதியாக இருக்கும் எந்த வித சத்தமும் பிரச்சனையும் இல்லாமல் அமைதியாக செய்யும் போது நம்மளுடைய வேண்டுதல் சீக்கிரமாகவே நடக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை வந்து நான் வந்து பிரம்மமுகூர்த்தத்தில் செய்ய சொல்கிறேன் நாலுட்டு ஆறுக்குள்ளே நீங்கள் முடிச்சிடுங்க ரொம்ப எளிமையானதுதான் வந்து காலையில் வெள்ளிக்கிழமனைக்கு எப்பயும் போல் நீங்கள் பூஜை அறையெல்லாம் சுத்தம் பண்ணி நாளே வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா குளிச்சிட்டு எல்லாமே எப்படி நீங்கள் பூஜை அறைக்கு நீங்கள் எப்படி பூவெல்லாம் போடுவீங்களோ அந்த மாதிரி சுவாமிக்கு அலங்காரம் பண்ணிவிட்டு விளக்கேத்தி வச்சுட்டு ரொம்ப ரொம்ப தான் மூணே மூணு ஏலக்காய் போதும் மூணு ஏலக்காய் எடுத்து சாமி முன்னாடி வச்சுட்டு உங்களுக்கு கடன் பிரச்சனை இல்லை என் நகை பிரச்சனை நகை மீட்க முடியல எங்களுடைய நகை வந்து அடமானத்துல இருக்குது அதை மீட்கிறதுக்கான வழி கிடைக்கல அப்படின்னு சொல்லி நீங்கள் என்ன வேண்டுதலான இருந்தாலும் அதாவது ஒரே ஒரு கோரிக்கை மட்டும்தான் வைக்கணும் அது வந்து அதை மனமுருக வேண்டிக்கிட்டு சுவாமி முன்னாடி மூணே மூணு ஏலக்காய் வச்சு படைச்சிருங்க அவ்வளோதான் திருப்பி அந்த ஏலக்காயை என்ன பண்ணணும் அப்படின்னா மறுநாள் காலையில் நீங்கள் ஒரு டப்பாவில் போட்டு சுவாமி படத்துக்கு முன்னாடியே மூடி வச்சுருங்க அதை அதே மாதிரி பதினோரு வாரங்கள் நீங்கள் செஞ்சு முடித்த பிறகு இந்த ஏலக்காயை அதாவது ஒரு பாயசம் போல் செஞ்சு எப்படின்னா பௌர்ணமியில் வரப்ப பௌர்ணமியாக பார்த்து இந்த ஏலக்காயில் பாயசம் போல் செஞ்சு ஸ்வீட் செஞ்சு நீங்கள் வந்து சாமிக்கு வந்து படைச்சிட்டு அதை உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க இல்லை பக்கத்தில் இருக்க குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம் கொடுக்கும் போது நீங்கள் பதினோரு வாரம் செஞ்சு இதை மன திருப்தி உங்களுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம் இருக்கும் நீங்கள் ஒரு வாரம் செஞ்ச அந்த பலன் வந்து அடுத்த வாரமே உங்களுக்கு தெரியும் அதாவது இருந்தாவது பணம் வரும் நீங்கள் ஏற்கனவே யார்கிட்டையாவது கொடுத்துருந்த பணம் உங்களை தேடி வரலாம் அப்படி இல்லை ரொம்ப நாள் நீங்கள் யார்கிட்டையாவது கேட்டிருந்த பணம் உங்கள்கிட்ட தேடி வரலாம் இல்லை உங்களுக்கு வந்து சொத்து பிரச்சனை இருந்தால் அதில் அதெல்லாம் தீர்வு கிடச்சி அதுக்கான பலன் கிடைக்கும் இப்படி ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு பணம் உங்கள் கையில் கண்டிப்பாக வந்து சேரும் இதை வந்து நம்பிக்கையோடு செய்யுங்க ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரம் தான் இதுக்கு நீங்கள் அதிகமாக செலவே செய்ய தேவையில்லை நம்பிக்கையோடு செய்யுங்க எல்லோரும் வாழ்க்கையில் நல்ல வளமுடன் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வாழ்வில் எல்லோரும் சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவை அவங்களுக்கு நான் போடுற வாழ்க வளமுடன்